kanaithiLang kaRRerumai kanRuk kirangki kanaithiLang kaRRerumai kanRuk kirangki kanaithiLang kaRRerumai kanRuk kirangki ninaithu mulai vazhiyee ninru paal sora kanaithiLang kaRRerumai kanRuk kirangki ninaithu mulai vazhiyee ninru paal sora ninaithu mulai vazhiyee ninru paal sora ninaithu mulai vazhiyee ninru paal sora nanaithillam சேராக்கும் nanaithillam சேராக்கும் nanaithillam சேராக்கும் நற்செல்வன் தங்காய் nanaithillam சேராக்கும் நற்செல்வன் தங்காய் நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசல் கடை பற்றி பனித்தலை வீழனின் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் இனித்தான் எழுந்திராய் இனித்தான் எழுந்திராய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் ஈதென்ன பேருறக்கம் ஈதென்ன பேருறக்கம் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய்.